திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தேமுதிக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம் வேடசந்தூர் ஆத்துமேட்டில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் சிவக்குமார் தலைமை வகித்தார். கழக துணை பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம், மண்டல துணை தேர்தல் பொறுப்பாளர் அழகர்சாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாநில மீனவரணி செயலாளர் முருகநாதன், வேடசந்தூர் தொகுதி பொறுப்பாளர் திருமுருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் தனபால் மற்றும் வேடசந்தூர், வடமதுரை, அய்யலூர், குச்சிலியம்பாறை, ஒட்டஞ்சத்திரம், பழனி, கொடைக்கானல் ஆகிய பகுதிகளின் ஒன்றிய பேரூர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் வேடசந்தூர் பேரூர் செயலாளர் பால்ராஜ் நன்றி உரையாற்றினார். கூட்டத்தில் கரூரில் உயிரிழந்த 41 பேருக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.